கண்மணியை காப்பாற்றி வீராவும் மாறனும் வந்துட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் வந்துட்டு கண்மணி வந்தோடனே எல்லாருமே எங்கடி போன, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதே ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன், வேற ஒரு இடத்துக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அங்கே போயிட்டு வழி தவறிட்டேன், எப்படி வர்றது என்ன ஏதுன்னு தெரியல. அப்புறம் மாறனும் வீராவும் தான் வந்து இப்போ என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே பயந்துட்டோமான்னு சொல்லிட்டு சொல்ல ராகவனும் ரொம்ப பயந்து ஃபீல் பண்ணிட்டான் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்ல ராகவனை பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க கண்மணி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு இங்கே மாறன் பயந்துக்கிட்டே சொல்லிட்டு இருக்காரு, அவளை விட்டு வச்சதே தப்பு, எனக்கு இன்னும் பயமாக இருக்குது, அண்ணி இன்னும் நல்லா பார்த்துக்கணும், அண்ணி மேலே கை வச்சிட்டாளா அவளுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கண்மணி வந்தோடனே எனக்கு பயந்துட்டேன், நீ உங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் பயப்படாதீங்க, ஆனால் எனக்கு என்னமோ அந்த விஜய் சாதாரணமான ஆள் மாதிரி தெரில, அவள் ரொம்ப மோசமானவளாக இருக்கா, இப்போ உங்கள் ரெண்டு பேர் மேலே தான் அவள் ரொம்ப கோவத்தில் இருப்பா, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் உஷாராக இருங்க, பத்திரமா இருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்துட்டு நான் தோற்கக்கூடாது, அந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் பண்ணும், அந்த வீட்டில் ரெண்டு இது விழணும் நாளைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காக வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு புடவை புடவை ட்ரெஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்குறாரு ராமச்சந்திரன். அதுக்கப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. தாலி மட்டும் இன்னும் வாங்கிக்கலாம் புதுசு, இந்த பழைய தாலி வேணான்ற மாதிரி வள்ளி சொல்ல சரி ஓகேன்ற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்து தரோம்னு மாறன் வீரா வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் வள்ளி கூப்பிட்டு ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க போய் நகை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது விஜயை பற்றி பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்ச விஜயோட டிரைவர் வந்துட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. விஜய் உடனே ஆள் அனுப்பிச்சிடுறாங்க. இவங்க வந்துட்டு இருக்கும்போது அட்டாக் பண்ணுறதுக்காக இது பண்ண மாறன் அவங்களெல்லாம் அடிச்சு ஓட விட்டுறாரு. அப்புறம் அவர் வண்டி ஸ்டார்ட் பண்ணி போக பார்க்க வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேது. அதனால ரெண்டு பேரும் நடந்தே வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஆயிடுது. மறுநாள் வந்துட்டு கோயிலே வச்சு நலங்கு வைக்கிறாங்க கார்த்திக்கும் பிருந்தாக்கும். எங்கடா மாறன் வீராவை காணோம், இன்னும் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு ராகவனை கூப்பிட்டு கேட்டிருக்க, தெரிலப்பான்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி கேளுடா என்ன ஆச்சு ஏதாச்சும் பாட்டா இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்க இவர் சரின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. மாறனுக்கும் வீராக்கும் என்ன ஆச்சு, என்ன பிளான் பண்ணி இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.